முட்டு சந்தில் சிக்கிய ஆட்டுக்குட்டி.
பிரியாணி போட்டுடலாமா?
கண்டிப்பா நீங்க பிரியாணி போட்டே ஆகணும்.
சரி, இப்ப இந்த பிரியாணி எப்படி போட போறோம் அப்படின்றதான் இந்த காணொலியில பாக்குறோம்.
இந்த வீடியோடைய நோக்கம்.
இப்படி மாறி மாறி ஓட்டு போட்டு ஏமாந்து சாவறதுக்கு பதில் பாதிக்கப்பட்ட நம்ம நிக்கணும் எலெக்ஷன்ல. அரசியல்ல நம்ம தலையிடணும், இல்ல அரசியல் நம்ம வாழ்க்கையில தலையிடும்.
ஒரு வருடத்திற்கு முன்பு தஞ்சாவூர் பக்கத்துல ஒரு பள்ளி மாணவி வந்து ஹாஸ்டல்ல சூசைட் பண்ணிக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய பூதாகரமா தமிழ்நாடு முழுக்க ஒரு பெரிய பிரச்சனை வந்து சங்கிகள்
பரப்பிக்கிட்டு இருந்தாங்க.
ஆமா, அதை எப்படி பரப்புனாங்க அப்படின்னா, கிறிஸ்துவ மிஷினரிகள் வந்து மதம் மாற்றுறாங்க, நான் வந்து மதம் மாற மாட்டேன் அப்படின்னு சொல்லி அந்த
விரக்தியில வந்து அந்த பொண்ணு தற்கொலை பண்ணிக்கிச்சு அப்படின்னு வந்து ஒரு வதந்தியா பரப்பிக்கிட்டு இருந்தாங்க.
தற்கொலை பண்ணிக்கிச்சு அது எப்படி பரப்புனாங்கன்னா, அது வந்து உயிருக்கு போராடும் நிலையில் மருத்துவமனையில பெட்டுல படுத்திருக்கிற பிள்ளைகிட்ட போய் நீ இப்படி எல்லாம் சொல்லு அப்படின்னு சொல்லி மிரட்டி தான் அந்த வீடியோ வந்து எடுத்திருக்காங்க.
ஆனா அது வந்து வெளியிட்டிருக்காங்க.
காணொலி எடுத்து பரப்புனாங்க. அது பின்னால வந்து அப்புறம் நம்ம ஆட்கள் வந்து இவங்க யாருன்றதை விசாரிச்சு கிழிச்சாங்க.
அப்படி விசாரிக்கும் போதுதான் வந்து அந்த பொண்ணு வந்து அவங்க சித்தியினுடைய, அவங்க அப்பாவை இரண்டாம் திருமணம் செய்து அவங்க சித்தியினுடைய குடும்பத்தாகமா ஹாஸ்டல்ல வந்து தங்கியிருக்கும் போது அப்படி வந்து காரணங்கள் சொல்லி அந்த பொண்ணு இறந்ததுக்கான உண்மையான காரணத்தை கண்டுபிடிச்சாங்க.
ஆனா அதுல
அதுக்கப்புறமா வந்து அண்ணாமலையோ இல்ல வந்து அந்த பிஜேபியோ அந்த சங்கி கும்பலோ வந்து அதை பத்தி வாய் திறக்கல. அதுக்கப்புறம் தமிழக அரசு வந்து
இல்ல, நம்ம கூடுதலா ஒரு தகவலை அதுல சொல்லணும்னா, அந்த பொண்ணு கொடுத்த ஸ்டேட்மெண்ட்னா, என்னை வந்து இந்த ஹாஸ்டல்ல இந்த பள்ளியில கிறிஸ்துவ பள்ளியில நல்லா பாத்துக்கிறாங்க, நல்ல ஒழுக்கத்தோட என்ன வளர்த்தாங்க, நல்லா பாத்துக்கிறாங்க அப்படிங்கிறதா அந்த பொண்ணோட ஸ்டேட்மெண்ட்.
குறிப்பு
அந்த ஸ்டேட்மெண்ட்டை திரிச்சு இங்க மக்கள் மத்தியில வந்து மிகப்பெரிய அளவுல ஒரு கலவரத்தை தமிழ்நாட்டுல உருவாக்கணுங்கிற எண்ணத்துலதான் அண்ணாமலை போன்ற ஆட்கள் வந்து இங்க பெரிய அளவுல பிரச்சனை பண்ணாங்க. அதுல நம்ம அக்கா குஷ்பு எப்படி நடிப்பாங்கன்னு நமக்கு தெரியும். பல விடயங்கள்ல எப்படின்னா நடிச்சு அம்பலம் பண்ணிட்டாங்க.
வெறும் ஒரு அண்டாவை மட்டும் வச்சுக்கிட்டு இது நாடகம் நடிச்சதெல்லாம் நம்ம பார்த்தோம்
ஆமா, அவங்க நிறைய நாடகம் நடிப்பாங்க. அப்போ நீங்க எல்லாம் வந்து இங்க மதத்தை பத்தி பேசுறதுக்கு தகுதியற்றவர்கள் அப்படிங்கறத வந்து அந்த ஒரு விஷயத்திலேயே நம்ம சொல்லிடலாம்.
சொல்லிடலாம். இந்த தருமபுரியில நடந்த மேட்டரை பார்க்க போகும்போது பெரியார் போட்ட விதை வந்து தெளிவா வேலை செஞ்சிருக்கு அப்படின்றதான் நம்ம இந்த வீடியோல அந்த இளைஞர்களை வந்து முதல்ல நம்ம பாராட்டியே ஆகணும்.
ஆமா, கண்டிப்பா.
ஒரு அண்ணாமலை என்ற ஒரு
ஆட்டுக்குட்டிய
தற்கூரியன்றது வந்து நாம் தமிழருக்கு தான் பொருந்தும். ஆனா இது வந்து இந்த கட்டத்துல வந்து அண்ணாமலையை வந்து பொருத்தி பார்க்க வேண்டிய ஆட்டுக்குட்டி, சரி ஆட்டுக்குட்டிக்கு வந்து பொருந்தும் அப்படின்றதுதான்.
ஏங்க, ஆட்டுக்குட்டி அன்பா நம்ம ஆட்டுக்குட்டின்னு ஆட்டுக்குட்டி
சோ அந்த இளைஞர்களை பாராட்டுவது மட்டும் இல்லாமல் அந்த ஊர் மக்களையும் அந்த இளைஞர்களுக்கும் நம்ம ஒரு சல்யூட்டை போட்டு அந்த இளைஞர்கள் வந்து கேக்குறாங்க, என்ன கேக்குறாங்க?
வணங்குறோம்.
உங்களுடைய அரசியல் எங்களுக்கு தெரியும், அதனாலதான் நாங்க வர வேணாம்னு சொல்றோம் அப்படின்னு. அதான் அண்ணாமலை என்ன சொல்றாரு, கோயிலுக்குள்ள மதத்தை கொண்டாடாதீங்க அப்படின்ற மாதிரி அவர் சொல்றாப்புல.
கோவிலுக்குள்ள மதத்தை கொண்டாடாதீங்க. ஆமா
நீ போனதே வந்து சார்ந்த ஒரு கோயிலுக்கு தான் நீ போற, ஆனா அங்க போயிட்டு மதத்தை வந்து கோயிலுக்குள்ள கொண்டு வராத அப்படின்னு சொல்லி சொல்ற.
ஆமா.
ஆனா இப்ப அந்த இளைஞர்கள் மேல நீ அவ்வளவு கோவப்படுற. நாங்க வந்து ஒரு 10,000 பேரை தட்டவா, இப்ப நாங்க 10,000 பேர் உள்ள போவா அப்படின்னு சொல்லி அந்த இளைஞர்களை வந்து கார்னர் பண்ற, பட்டா கேக்குற, சிட்டா இருக்கான்னு கேக்குற, அது இருக்கா இது இருக்கான்னு கேக்குற. ஆனா இதே விஷயத்தையே வந்து இந்த கோபம் சாதாரணமா ஒரு கோயிலுக்குள்ள போக கூடாது அப்படின்ற ஒரு இவ்வளவு கோபம் வருது அப்படின்னா, ஏன்னா நாட்டுக்கே பிரதமரா இருக்கக்கூடிய, நீ சொல்லக்கூடிய இந்திய நாட்டுக்கே பாரத நாட்டுக்கே வந்து பிரதமரா இருக்கக்கூடிய நரேந்திர மோடியை வந்து ஒரு சிலையை தொட்டு பிரதிஷ்டை பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி சாதாரணமா ஒரு பூசாரி வந்து சொல்றான். பூரியோ சப்பாத்தியோ ஒருத்தன் எவனோ ஒருத்தன் வந்து சொல்றான்.
இல்ல, பூரி சங்கராச்சாரியார் சொல்றாரு. என்ன சொல்றாருன்னா, அதாவது வந்து சூத்திரனா இருக்கக்கூடிய, நம்ம அப்படிதான் அதை புரிஞ்சுக்கிறோம், சூத்திரனா இருக்கக்கூடிய மோடி வந்து ராமருடைய சிலையை தொட்டுட்டா அது தீட்டுப்பட்டுரும், அதனால நான் கோயிலுக்கு வரமாட்டேன் அப்படிங்கிறதா அவர் பதிவு பண்றதை தான் நாம அதை அப்படிதான் புரிஞ்சுக்கணும், அப்படிதான் புரிஞ்சுக்கிறோம். ஏன்னா நம்ம கூடுதலா இன்னொரு தகவலையும் நம்ம பதிவு பண்ணணும் அப்படின்னா, தொடர்ச்சியா மணிப்பூர்ல வந்து மாத கணக்குல இதே வன்முறை நடந்துட்டு இருக்கு, மத கலவரம்.
அந்த அந்த இளைஞர்கள் வந்து அதை பதிவு பண்றாங்க. மணிப்பூர்ல வந்து எங்க இனத்தை சார்ந்தவர்கள் அவ்வளவு பேத்த வந்து நிர்வாணப்படுத்துறீங்க, அவ்வளவு பேத்த வந்து கொலை பண்ணிருக்க, அங்க ஓ ஆட்சி தானே நடக்குது, ஆனா நீ ஏன் நீ வந்து அங்க வாயை திறக்க மாட்டேன்ற, அதை பத்தி பேச மாட்டேன்ற அப்படின்றத அந்த இளைஞர்கள் செருப்பால் அடிக்காத குறையா வந்து கேள்வி கேட்டு அவரை வெளியில அனுப்பியிருக்கிறாங்க.
கேள்வி கேட்டா நீங்க 10,000 பேரை கூட்டு வருவா அப்படின்னு மிரட்டுறீங்க, பட்டா இருக்கா அப்படின்னு மிரட்டுற.
மிரட்டுற
அப்ப நாம என்ன கேட்கிறோம், சிதம்பரம் நடராஜர் கோயில்கிட்ட பட்டா இருக்கா, ஸ்ரீரங்கம் கோயிலுக்கு பட்டா இருக்கா,
சிதம்பரம் நடராஜன் பட்டா இருக்கா, இதெல்லாம் நாங்க கேள்வி கேட்க போனா எங்களை வந்து தேச துரோகி ஆன்டி இண்டியன்ன்றது எதையாவது ஒண்ணு அடிச்சு விடுறது.
தேசம் எதையாவது ஒண்ணு சொல்லிவிட்டு போறது. எங்க
இதெல்லாம் நம்ம கேள்வி கேட்டா வந்து இவன் பேச மாட்டாரு, இவரு பேச மாட்டாரு. ஆனா அதுக்கு மேல எடுபடிகளா இருக்கக்கூடிய அர்ஜுன் சம்பத், இந்த எச் ராஜா, இந்த மாதிரியான ஆட்களை ஏவி விட்டு நீ கத்து, நீ வந்து உளரு, உனக்கு தான் பைத்தியன்ற சர்டிபிகேட் இருக்குதுல்ல, அதனால நீ என்ன வேணாலும் பேசு அப்படின்னு அடிச்சிடுறது.
அர்ஜுன் சம்பத்து ஆட்களை விட்டு இப்ப பைத்தியம் சொன்ன பிறகு கூடுதலா நம்ம ஒரு தகவலை சொல்லணும். ஏன் அப்படின்னா, இவங்க எங்க போனாலும் ஒரு கலவத்தை உருவாக்கிடுவாங்க, சிலைகளை உடைச்சிருவாங்க. அது மாதிரி நம்ம பெரம்பலூர் மாவட்டம் சிறுவாச்சூர் மதுரகாளியம்மன் கோயில்னு ஒரு கோவில் இருக்கு, ஃபேமஸான கோயில்.
இந்த பல லட்சம் கோடி சுருட்டினாங்களே அந்த கோயில் அது.
அந்த அந்த கோயில்ல அது அந்த கோயிலுடைய மலை அடிவாரத்துல வந்து பெரியசாமி கோயில் ஒண்ணு இருக்கு. அந்த கோவில்ல வந்து சிலைகள்லாம் உடைச்சிட்டாங்க கிறிஸ்துவ மிஷினரிகள் அப்படின்னு. நம்ம பக்கத்து மாவட்டம், பக்கத்து கிராமம் நமக்கு.
அதனால இவ்வளவு நமக்கு தெரிய தகவல். அந்த சிலையெல்லாம் உடைச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய அளவுல ஒரு மத கலவரத்தை தூண்டுறதுக்கான வேலைகளை வந்து நீங்க செஞ்சீங்க. செய்யும் போது அதை கடைசியில உடைச்சவர் வந்து கிறிஸ்தவ மிஷினரி இல்ல, ஆரிய பார்ப்பனர் அப்படிங்கிறது தெரிஞ்ச உடனே அவர் வந்து மனநல பாதிக்கப்பட்டவர் நீங்க உடனே ஏண்டா உண்மையை கண்டுபிடிச்சா மனநல பாதிக்கப்பட்டவர், பைத்தியம், நீங்களாம் பைத்தியங்கிறது நீங்களே ஒத்துக்கிறீங்க.
ம்.
அந்த கோயில்ல தான் கோவில் கட்ட போறேன்னு சொல்லிட்டு பல லட்சங்கள் பல கோடிகளை வந்து திரட்டி சுருட்டிட்டு போயிட்டீங்க.
ம்.
இப்போ கடவுள் பேரை சொல்லி, கோவில் பேரை சொல்லி, மதத்து பேரை சொல்லி மக்களை பிளவுபடுத்துற வேலையும் செய்யறது நீங்க தான்.
இவங்க எல்லாம் வந்து இந்துக்களே ஒன்று சேருங்கள் அப்படின்றெல்லாம் வந்து வசனம் எல்லாம் கொடுக்குறீங்க. அப்போ வந்து யாரை வந்து இந்துக்கள்னு சொல்ல வர? இது வரைக்குமே மேல்பாதி கிராமத்துல வந்து கோயிலுக்குள்ள விடல அப்படின்னு சொல்லி பிரச்சனை நடந்துகிட்டு இருக்கு. அப்போ அத இப்போ நீ என்ன சொல்ல வர? இப்போ இங்க வந்து மத ரீதியாவும் சாதி ரீதியாவும் தான் இங்க பிரிஞ்சு கிடக்குறாங்க. ஆனா அதை பத்தி உன்னால வாயை திறக்க முடியல. நீ வந்து கோயிலுக்குள்ள மதத்தை கொண்டு வராத, அதை கொண்டு வராத அப்படின்னு சொல்லி பேசி
இல்ல, அதுவே வந்து மாதா கோயில் வந்து ஒரு மதத்துடைய வழிபாட்டு தலம் தான்.
வழிபாட்டு தலம் தான், மதத்தை கொண்டாடாத தற்கூரியோட வந்து ஒரு கொஞ்சம் கூட யோசனை, அதாவது ஒரு மூளை இருக்கவன் அப்படி பேசுவானான்றதே நமக்கு வந்து தெரியல.
அங்க போயிட்டு நீ மதத்தை கொண்டாடுங்கிற தற்குறியான ஒரு வார்த்தைய நீ எல்லாம் ஐபிஎஸ் படிச்சேன்ற என்ன படிச்சதுதான் எங்களுக்கும் தெரியல, உன்னை பின்பற்றவங்களுக்கா தெரியுமான்னு தெரியல.
தெரியல.
அதை தாண்டி மேல்பாதி போன்று இன்னும் பல கிராமங்கள் இருக்கு, பல நூறு கிராமங்கள் இருக்கு. அந்த கிராமங்கள்லாம் வந்து இன்றளவில் வந்து நம்ம ஒடுக்கப்பட்ட மக்கள் சொல்லக்கூடிய மக்கள் போக முடியாது. இன்னும் ஜாதி இந்துக்களா பிரிஞ்சிருக்கக்கூடிய மக்களே இவரோட கோயிலுக்குள்ள அவரு போக முடியாது, அவரோட கோயிலுக்குள்ள இவர் போக முடியாது. நீங்க இப்ப இந்துக்களே ஒன்று திரட்டலுங்கன்றீங்க. இங்க இருக்கிறவங்களை ஃபர்ஸ்ட் நீங்க ஒன்று சேர்க்க பாருங்க. எல்லா கோவிலும் ஒண்ணா வாங்க. ஏன்டா இந்து தாண்டா இந்து கோயிலுக்கு வரான்னு சொல்லுங்க. அதவே
இந்துக்களை ஃபர்ஸ்ட் நீ ஒரே இதுல வந்து நீ கொண்டு வர முடியுமா ஃபர்ஸ்ட் உன்னால? இங்க சாதிலாம் கிடையாதுங்க, முதல்லாம் கிடையாதுங்க, நம்ம எல்லாம் ஒண்ணு, நம்ம எல்லாம் இந்தியர்கள் அப்படின்னு உன்னால ஒரு வார்த்தை சொல்ல முடியுமா ஃபர்ஸ்ட்?
நீ சொல்ல முடியாதால் தான்
இல்ல அப்படி இல்லைன்னா எங்களுக்கெல்லாம் வந்து நீ அவன் ஒரு பிரதமரையே கோயிலுக்குள்ள வரக்கூடாதுன்னு சொல்லி பூணூல் போட்டா ஒருத்தன் வந்து சொல்ல முடியும் அப்படின்னா, அப்போ வந்து நீ எங்களுக்கும் பூணூல் போடு, அப்ப எங்களுக்கும் வந்து அதுக்கான அதிகாரத்தை கூட அப்ப அது வாங்கி தர முடியுமா உன்னால?
அததான் பெரியார் என்ன சொன்னாரு அப்படின்னா,
அனைத்து சாதியினரும் அர்ச்சகராகணும்னு சொல்லி பேசி சட்டத்தை வந்து நிறைவேற்றினதுக்கு அப்புறமும் இன்னமும் எங்களால கோயிலுக்குள்ள போக முடியல. அதை உன்னால பேச முடியுமா ஃபர்ஸ்ட்? அந்த கோயிலுக்குள்ள நீ இந்துவா இருக்கக்கூடிய இந்து கோயிலுக்குள்ள எங்களால உள்ள போக முடியல. அர்ச்சகர் பயிற்சி பெற்ற மாணவர்கள் அத்தனை பேர் வந்து போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க இன்னமும். அப்போ இத பேச முடியல மயிறு. நீ வந்து பாத யாத்திரை போறன்றப்ப பல ஆண்டுகளா அந்த பாத யாத்திரையை நடத்திக்கிட்டு இருக்கிற வேற நீ கேட்ட பாத யாத்திரை அதுல வந்து நம்ம தோழர் ஒருத்தர் வந்து கிட்டத்தட்ட 100 கோடிக்கு மேல வந்து வசூல் பண்ணியிருக்கிறதா வந்து சொல்லி சொல்றாங்க. இந்த பாத யாத்திரையின் மூலியமா 100 கோடிக்கு மேல நீ வந்து வசூல் பண்ணியிருக்க அப்படின்றாங்க. இதெல்லாம் வந்து இத நம்ம அடுத்த வீடியோல பேசலாம். சோ இப்ப நீ இதையே வந்தாலும் நீ இருக்கக்கூடிய உன் மதத்துல இருக்கக்கூடிய அந்த நபர்களே சரிசமமா உன்னால நடத்த முடியல, பார்க்க முடியல அப்படின்னும் போது நீ வந்து எப்படி வந்து
கூடுதலா இந்த விஷயத்தை இப்ப நம்ம சொல்லலாம். அக்கா தமிழிசை சவுந்தரராஜன் வந்து போகும்போது எப்படிலாம் அப்படி துணியை தூக்கி போட்டாங்க அப்படின்னு நம்ம பார்க்கிறோம்.
உன் கட்சிக்காரனுக்கே அங்க அதான் நிலைமை.
இல்ல, அவங்க வந்து ஒரு ஸ்டேட்டோடைய ஒரு மாநிலத்தோடைய இரண்டு மாநிலங்களுக்கு வந்து ஆளுநரா இருக்கிறாங்க.
ஒரு ஸ்டேட்டோடைய இல்ல, ரெண்டு ஸ்டேட்டோடைய ஆளுநரா இருக்காங்க.
ஒரு ஆளுநரா இருக்கிறவங்களுக்கு வந்து போகும்போது சாதாரண ஒரு சாமியாரா இருக்கக்கூடிய இப்படி தூக்கி போடுறான். அதை உன்னால கேட்க முடியல. என் நாட்டோட பிரதமர், எனக்கு எங்களுக்கும் வந்து பிரதமருக்கும், ஆமா எங்களுக்கும் அவர் தான் பிரதமர்.
எங்களுக்கும் அவர் தான் பிரதமர்.
கருத்து வேறுபடுக்கலாம்.
முரண்பாடு இருக்கலாம், கருத்து முரண்பாடுகள் இருக்கலாம், எங்களுக்கும் அவர் தான் பிரதமர். ஆனா ஒரு பிரதமர் தொடுற சிலையை வந்து நான் தொட முடியாது, நான் கோயிலுக்கு வர முடியாது அப்படின்னு ஒரு பூசாரி சொல்றான்.
ஆனா பூரி சங்கராச்சாரியார்
பூரி சப்பாத்தின்னுட்டு
வந்து சொல்றாரு. அப்ப இதெல்லாம் வந்து எவ்வளவு பெரிய மத வன்மத்தை வந்து நீங்க கக்குறீங்க அப்படிங்கிறதெல்லாம் நம்ம வந்து இயல்பாவே மக்கள் மத்தியில வெளிப்படுறதாலதான் அந்த இளைஞர்கள் வந்து அங்க வெகுண்டிருந்து ஆட்டை வந்து பிரியாணி போட்ட சம்பவத்தை நம்ம பார்த்தோம்.
பார்த்தோம். ஆனா இதுல இன்னொன்னு சம்பவம் என்ன நடந்ததுன்னா, எல் முருகன் வந்து வேல் யாத்திரைன்னு போனார் இல்லையா? இந்த வேல் யாத்திரையின் போது கூட வந்து பழனி கோயிலுக்குள்ள நீ வந்து தாழ்த்தப்பட்டவன் அப்படின்னு சொல்லி எல் முருகனை வந்து உள்ள விடல, அமைச்சர் எல் முருகன் வந்து உள்ள விடல.
ஆமா,
இதுதான் வந்து ஃபேக்ட். சோ அப்ப அதெல்லாம் வந்து பேசணும் அப்படின்றதான். அதெல்லாத்தையும் கடந்து இளைஞர்கள் ஆட்டுக்குட்டிய வசமா வச்சு செஞ்சு வெளியே அனுப்பியிருக்காங்க அப்படின்றத அந்த இளைஞர்களுக்கு பாராட்டு தெரிவிச்சுக்கிட்டு Viduthalai Kalam சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கு பகிருங்க, உங்களுடைய ஆதரவு தாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மற்றவர்களுக்கு பகிருங்க. நன்றி.
நன்றி, வணக்கம்.